குருவே சரணம். இன்னைக்கு ஒரு சைடு பார்க்க தான் வந்துக்கிறோம் திண்டுக்கல்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன் ஒரு 10 கிலோமீட்டர் அண்ணா சாலைன்ற இடத்துல அந்த சைடை பார்க்க தான் இப்போ போயிட்டு இருக்கோம். இதுதான் அந்த சைடு. சைடு பார்த்தீங்கன்னா பிரச்சனை, வீடு இப்போ தான் ஸ்டார்டிங் கட்டுக்கிறாங்க. இவங்க பழைய வீட்டில் தான் சிட்டியில் இருக்காங்க, வாடகை வீட்டில். இந்த வீட்டில் என்ன பிரச்சனை அங்கே பாருங்கள், வடமேற்குல கிணறு இருக்குது, அதுவும் வடக்கு கட்டிங்கு. என்ட்ரன்ஸ் இந்த பக்கம் தான் வடக்கு கட்டிங்கு. மேற்கு சைடு இடம் விட்டுக்கிறாங்க, ஒரு 10 அடிக்கு மேலே இடம் இருக்குது. அடுத்தது வேற வீடு இருக்குது பக்கத்தில் சைடில். உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே பார்த்தீங்கன்னா இப்போதான் பில்டிங் அப்படியே இது மண்டபம் மாதிரி, இது ஒரு ஸ்டோர் மாதிரி பண்ணுறதுக்கு தான் இது கூப்பிட்டுக்கிறாங்க. இது கரெக்டாக இருக்குமான்ற பார்க்கறதுக்கு நம்மளை கூப்பிட்டுக்கிறாங்க. இதில் வந்து அடிக்குங்க, தெற்க ஒட்டி கிழக்குல வருது. அது தெரு பார்வை வருது, தெரு குத்தை விட தெரு பார்வை. ஏன்னா ரோடு பார்த்தீங்கன்னா அந்த சைடு பக்கம் போயிடுது, கட்டாயிருது, தெரு பார்வை வருது இதுக்கு. அது தப்பு தான். தெரு பார்வை ஒன்று இருக்குது, அதாவது தெற்கு கிழக்கு சைடில். அது பெண்களால் பிரச்சனை வரும்னு பல டைம் சொல்லியிருக்கோம். பார்த்தீங்கன்னா அந்த வடக்குல தான் பிரச்சனை, மெயின் பிரச்சனை என்னத்துக்கு கூப்பிட்டாங்கன்னா, இவங்க இந்த வடமேற்கு கட் ஆகிட்டு இருக்குது, இதுக்கு தான் கூப்பிட்டுக்கிறாங்க. இந்த கிணறு கிணறு தெரியுதுங்களா? போர்ட்டியோ என்ட்ரன்ஸும் வச்சுக்கிறாங்க. இந்த மேற்கு வாசல் தான் அது, மேற்கு பார்த்து வாசல் வச்சுக்கிறாங்க. ஆனால் வடக்குல வந்து கட் பண்ணிட்டுக்கிறாங்க. மேற்கு சைடு கட்டு, வடக்கும் கட்டு. வடக்கு சைடு பார்த்தீங்கன்னா கிணறு ஒன்று இருக்குது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா எதுக்கு கூப்பிட்டுக்கிறாங்கன்னா, அந்த வடமேற்கு கிணறு சொல்லிக்கிறாங்க. அந்த கிணத்துனால கூப்பிட்டு இருக்காங்க. அதாவது வீட்டில் ஆல்ரெடி பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க, வாட்டர் பிஸ்னஸ். தண்ணி இந்த can 20 litre RO water filter போட்டு அந்த சப்ளை தான் போயிட்டு இருக்கு. ஓகே, பட் எவ்வளோதான் பணம் வந்தாலும் பணம் நிற்கல அப்படின்றதான். அது பெரிய ஒரு கம்பெனி மாதிரி மேனுஃபேக்சர் பண்ணுறது அந்த ஸ்டோர் பெருசாக அந்த இது கட்டியிருக்காங்க, மண்டபம் மாதிரி பெருசாக போட்டு. பட் இந்த பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா வடமேற்குல கிணறு, அது வடக்கு சைடில் கிணறு இருக்குது, வடமேற்கு கட்டு. இது கரெக்டுங்களா ரைட்டுன்னு சொன்னாங்களா. அடுத்தது மூத்த பையன் தான் அந்த வேலையை செய்கிறாங்க, ரெண்டாவது பொண்ணு. மூத்தது வந்து அந்த பையனுக்கு வந்து டைவர்ஸ், மூத்த பையனுக்கு மேரேஜ் ஆகிட்டு டைவர்ஸ் ஆகிட்டு அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ சரியா கரெக்டானு கேட்டிங்கன்னா, டைவர்ஸ் பண்ணி மேரேஜ் பண்ண இருந்தால் ஓகே, இல்லை மேரேஜ் பண்ணி திருப்பி அந்த பிரச்சனையில் போகும். ஆனால் தொழிலில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வளர்ச்சியை கொடுக்கலாம், அவங்க டைவர்ஸ் பண்ணிட்டுக்கிறாங்க. அடுத்த கட்டு அந்த வளர்ச்சி அடின்னா நான் அந்த கிணறை க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்கேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த போர்ட்டிகோவுக்கு இது மேலே இருக்கிற வந்து அந்த இடத்துல கவர் பண்ண சொல்லியிருக்கேன். அந்த கிணறும் அந்த தெரிஞ்சுங்க பாருங்க, அந்த கிணறும் க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்கேன். க்ளோஸ் பண்ணிட்டு என்ட்ரன்ஸ்க்கு ஓகே, இது வந்து செவுரு மேலே ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி என்ட்ரன்ஸ் இங்கே வைக்க சொல்லிக்கிறேன். கட் பண்ணிட்டு இந்த செவரு கட் பண்ணி எடுத்துட்டு இப்படி தெரியுதுங்களா, இந்த செவரு கிரில் போட்டுக்கிறாங்க. இந்த கட் பண்ணி எடுத்துட்டு இது ஸ்கொயர் அப்படி இதில் ஸ்கொயர் பண்ணி இப்படி ஸ்கொயர் பண்ண சொல்லியிருக்கேன். இந்த கிணறு நான் தான் சொல்லியிருக்கேன், பல டைம் சொல்லியிருக்கேன்ல, அந்த வடமேற்கில் கிணறு பள்ளம் ஏரி எதுவும் வரக்கூடாது. அது அந்த ஏரி அந்த கிணறு தான் இவங்களுக்கு முழு காரணமே இந்த தரப்பட்டு இருக்கு. அதே மாதிரி கிழக்கு சைடெல்லாம் தெரு பார்வை இருக்கு, தெரு குத்து இல்லை, தெரு பார்வை இருக்கு. கிழக்கு சைடில் தெருக்க ஒட்டி இருக்கு. அது பெண்களால் பிரச்சனை அந்த வீடுன்ற போது அதே மாதிரி தான் டைவர்ஸ் அந்த பெண்ணால தான் மேரேஜ் பண்ணதுன்னா அந்த பொண்ணு தான் இதுக்கு முன்ன மேரேஜ் ஆகிறதுக்கு முன்ன வேற ஏதோ பிரச்சனை மறைச்சிட்டு மேரேஜ் பண்ணியிருக்காங்க. சொல்ல போனால் அவங்களுடைய கிளைண்ட் ஏன் முகத்தை நான் காமிக்கலைன்னா ப்ரைவேசி கோசம் காமிக்கல, வேற ஒன்றும் இல்லை. இதுபடியே தான் எது எக்காரணத்தை வந்து வடமேற்குல கிணறு வைக்காதீங்க. நம்ம செய்கிற தொழிலை கண்டிப்பாக பாருங்க. இவங்களுக்கு தொழில் ஓகே க்ரோத்து 1 கோடி ரூபா இருக்குதுன்னா 1 கோடி திருப்பி ரன் ஆகுதுன்னா திருப்பி 2 கோடி அந்த அந்த ரொட்டேஷன் ஏதாவது மிஷின் திருப்பி ஆர்ஓவில் ஏதாவது பிரச்சனை இது மாதிரி சைடில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கிறதுனால தான் நம்மளை கூப்பிட்டு இருக்காங்க. அது நம்மள கூப்பிடல, நம்ம ஃப்ரெண்டு மூலியமாக தான் இவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க, அது மூலியமாக தான் வந்திருக்கேன். நான் எதுவும் பைசா எதுவும் வாங்கல, ஃப்ரீயாக தான் பார்க்கணுன்றது என்னுடைய இது. மித்தபடி ட்ராவல் சார்ஜ் மட்டும்தான். மித்தபடி நான் எதுவும் பைசா எதுவும் வாங்கக்கூடாதுன்னு தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீயாக நம்ம இருக்கிற வரைக்கும் செஞ்சுட்டு போயிடணும். எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு ஃப்ரீயாக செஞ்சுட்டு போயிடணும்னு என்னுடைய தனிப்பட்ட கருத்து. மித்தபடி பைசாவில் வந்து போனால் டிரான்ஸ்போர்ட்டு நம்ம வர்ற செலவுக்கு மட்டும்தான் அவங்க டிக்கெட்டை நான் பைசா கேட்டேன். மித்தபடி அது ஒரு 2000 தான் கேட்டேன் போயிட்டு வர்றதுக்கு. ட்ரெயின்ஸ் பேர் தான். நான் இருக்கிறது ஜோலார்பேட்டை. அங்கேருந்து திண்டுக்கலுக்கு ட்ரெயின் அவங்களே தான் புக் பண்ணி கொடுத்தாங்க, அப் டவுனு. அந்த சைடை பார்க்க தான் வந்திருக்கேன்.